இன்றைய உணவு. ஆண்டவர் எனக்கு நல்லது செய்வார் என அறிவேன். நீதித்தலைவர்கள் நூல் அதிகாரம் 17 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, கல்வி கற்காத காமராசர் கல்வி கண் திறந்த நிகழ்வு ஒன்று. அவரோட சிநேகிதர் பரமக்குடி சீனிவாசன், கமலஹாசனின் அப்பா, அவர் செய்த விண்ணப்பம். மாநில கல்லூரியில் தன்னோட பையன் சாருகாசனுக்கு BSc படிக்க இடம் வேணும்னு தயங்கிக்கிட்டே கேட்டார். உன் பிள்ளைக்கு இடம் வாங்கி தர்றதுக்காக நான் சிஎம் ஆனேனா? கோபமாக கேட்டார் காமராசர். 15 சீட்டு தான் கிடைக்குமான்னு தெரியலே, தயங்குவாறு சொல்லிட்டு கிளம்ப இருந்தவரை உட்கார், பிரின்சிபலுக்கு போனை போடு என்றவாறு கால் பண்ணினார் காமராசர். தேசிய கல்லூரி பிரின்சிபல் லைனில் வந்தார். வெறும் 15 சீட்டு தான் அந்த பிரிவில் இருக்குதா? ஆம், அவ்வளவுதான் அனுமதி என்று பதில் வர யூனிவர்சிட்டிக்கு போன் செய்தார். யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலரிடம் கல்வித்துறை அனுமதித்ததே அவ்வளவுதானா என்று கேட்டிட ஆம் என்று பதில் வர கல்வித்துறை மந்திரிக்கு போன், வெறும் 15 சீட்டா, மற்ற பிள்ளைங்க படிக்க வேண்டாமா, நாடு எப்படி முன்னேறும் என்றார் காமராசர். ஐயா, 15 பேருக்கு தான் லேப் வசதி இருக்குது என்று பதில் வர, உங்க வீட்டுல 15 பேருக்கு மட்டுமே சமைத்திட பாத்திரம் இருந்தால் திடீர்னு ஒரு நாள் 30 பேர் விருந்துக்கு வந்தா என்ன செய்வீங்க? முதலில் 15 பேருக்கு சமைத்து எடுத்து வைத்துவிட்டு பாத்திரத்தை கழுவி இன்னும் 15 பேருக்கு சமைக்கலாமே. காலை மாலைன்னு 2 ஷிப்டா போட்டா இன்னும் 15 பேர் படிக்கலாமே என்று காமராசர் கூறிட உருவானது மாலை கல்லூரி. உங்க மகனுக்கு தகுதி இருந்தால் சீட் கிடைக்கும் என அனுப்பி வைத்தார் காமராசர். விடைபெற்றார் பரமக்குடி சீனிவாசன். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். திருப்பாடல்கள் அதிகாரம் 13 அருள்வாக்கு 6. ஒவ்வொரு படிநிலைகளிலும் நன்மையே உருவாக ஆண்டவர் நமக்கும் நல்லது செய்வார் என நம்பி செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.